மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி மூன்று இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி மூன்று மூன்று. எல்லாம் புரியாது. இந்த மிகப்பெரிய சிக்கலான உலகில் நாம் மிகவும் சிறிய துணுக்குகள், சிறிய கொசுறுகள், நாம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாது. மிகவும் ஆச்சரியம் அளிக்கும் அற்புதமான உண்மை இது. அது அனைத்து மட்டங்களிலும் வாழ்வில் அனைத்து துறைகளுக்கும் பொருந்தும். இந்த விதியை நாம் புரிந்து கொண்டோம் என்றால், அல்லது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால், இரவில் நிம்மதியாக உறக்கம் வரும். எப்போதும் போல் இப்போதும் உங்களை சிறிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். எப்போதும் போல் இப்போதும் உங்களை சுற்றி சிறிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. மற்றவர்கள் வித்தியாசமாக நடந்து கொள்வார்கள். அது ஏனென்று தெரியாமலேயே எதிர்பாராத விதமாக சில விஷயங்கள் தவறாகும் அல்லது சரியாகும். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள முனைந்தால் பைத்தியம்தான் பிடிக்கும். அதெல்லாம் புரியாதவை என்று ஒப்புக்கொண்டு அப்படியே விட்டு விடுவது நல்லது. எளிமையான வழி அதுதான். அதே போல் ஏன் இதெல்லாம் நமக்கு நடக்கிறது, நாம் ஏன் இங்கே இருக்கிறோம், இதற்கு பின் எங்கே செல்வோம் என்பது போன்ற தத்துவ விசாரங்களும் இதே பதிலைத்தான், இதே பதில்தான். இதில் சில கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காது. சிலவற்றிற்கு முயன்று பதில் தேடலாம். ஆனால் இதற்கெல்லாம் நாம் எதிர்பார்க்கும் பதில் கிடைக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை.
நமது வாழ்க்கையில் சிக்ஸா விளையாட்டு போல் இருக்க, அதில் நமக்கு ஒரு முனை மட்டுமே தெரிந்திருக்கும். அதிலிருந்து நாம் மிக மிகப்பெரிய யூகங்களை செய்கிறோம். ஆனால் உண்மையில் திரை விலகும் போது இந்த சிக்ஸா மிக பிரமாண்டமாக இருப்பதை காண்போம். அதில் நாம் அறிந்த பகுதி முற்றிலும் வேறொன்றாக இருக்கும். மேலும் அங்கே நாம் நினைத்ததற்கு மாறாக முற்றிலும் வேறொரு சித்திரமே விரிந்திருப்பதையும் பார்ப்போம். இப்போது நாம் மற்றவர்களை விட எந்த கணினியை விடவும் வேகமாக செய்திகளை திரட்டுகிறோம். ஆனால் அவை அனைத்தையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதில் உள்ள ஒரு துணுக்கு தகவலை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. நம் வாழ்வும் அதே போன்றதுதான். நம்மை சுற்றி மிக வேகமாக விஷயங்கள் நடைபெறுகின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வேகத்தில் அதன் அடிப்படையை போய் புரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவு வேகமாக நாம் முயன்றாலும் அதைவிட வேகமாக சித்திரங்கள் மாறுகின்றன, புதிய தகவல்கள் வந்து சேர்கின்றன. நமது புரிதலே மாறி போய் விடுகிறது. ஆர்வமாயிருங்கள், கேள்வி கேளுங்கள், உங்களை கண்டே ஆச்சரியம் கொள்ளுங்கள், உங்களை கண்டே ஆச்சரியம் கொள்ளுங்கள். விரும்பினால் மற்றவருடன் பேசுங்கள். ஆனால் இவையெல்லாம் உங்களுக்கு தெளிவான உறுதியான பதிலை தரும் என்று மட்டும் எதிர்பார்க்காதீர்கள். எல்லா நேரமும் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியாது, வாழ்க்கையையும் புரிந்து கொள்ள முடியாது. அதையெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாது என்ற தெளிவோடு அமைதி பெறுங்கள். பல சமயங்களில் அதுதான் சாத்தியம். மாண்புமிகு இளைஞர்களை சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டு. நாளை சந்திப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி உண்டு.